விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
சூரிய சொந்தங்களுக்கு வணக்கங்கள். மற்றும் ஒரு சூரியனுடைய YouTube காணொலி வழியாக சந்திக்கிறோம். இன்றும் கூட விபத்துகள் தொடர்பான சில முக்கியமான விடயங்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறோம் இந்த காணொலி வாயிலாக. இலங்கையை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் தொடர்ச்சியாக விபத்துகளானது அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. விபத்துகள் தொடர்பான செய்திகள் அதிகமாக வெளியாகி கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே விபத்துக்களை குறைக்க வேண்டும், தடுக்க வேண்டும், விபத்தே இல்லாத நாடாக நாங்கள் மாற்ற வேண்டும் என்பதற்காக எவ்வளவுதான் முயன்றாலும் இந்த விபத்துக்களானது தொடர்ச்சியாக ஆங்காங்கே இடம்பெற்று வந்து கொண்டே இருக்கிறது. அத்தோடு மட்டுமல்லாமல் விபத்துக்கு பல காரணங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக கவனயீனமாக வாகனங்களை ஓட்டுவது, வீதி விதிமுறைகளை பின்பற்றாமல் ஓட்டுவது, அதிகமான வேகத்தில் வாகனங்களை ஓட்டுவது அல்லது அவசரப்பட்டு வாகனங்களை ஓட்டிக்கொண்டு செல்வது, இப்படியான சில செயல்களின் காரணமாக விபத்துக்களானது தொடர்ச்சியாக இங்கே இடம்பெற்று வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே சீரற்ற வானிலையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நேரத்திலும் நாங்கள் பயணித்தாலும் சரி, மிகவும் அவதானமாக பயணிக்க வேண்டியது எங்களுடைய கைகளிலே இருக்கிறது என்பது இங்கு மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. சரி, இதெல்லாம் இப்படி இருக்கின்ற பொழுது இலங்கையிலே கடந்த சில நாட்களில் இடம்பெற்ற விபத்துக்கள் தொடர்பான விவரங்களை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்கின்ற பொழுது, அவிசாவளை கொழும்பு லோ லெவல் வீதியினுடைய ரணால பகுதியிலே பிற்பகல் வேளையில் இடம்பெற்ற வாகன விபத்திலே பாடசாலை மாணவர்கள் உட்பட 30 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற சிசுசேரிய பேருந்து ஒன்றும் தனியார் பேருந்தொன்றும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட சம்பவத்திலே இந்த விபத்தானது இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றார்கள். காயமடைந்தவர்கள் சிகிச்சைகளுக்காக நவகமுவ மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கான சிகிச்சை வழங்கப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே பாடசாலை மாணவர்களை ஏற்றிக்கொண்டு செல்லக்கூடியவர்கள் தயவு செய்து மிகவும் பாதுகாப்பான முறையிலே அந்த குழந்தைகளை ஏற்றுக்கொண்டு செல்லுங்கள். அத்தோடு மட்டுமல்லாமல் ஏனைய வாகனங்களில் செல்லக்கூடியவர்கள் எல்லோருமே பாதுகாப்பாக செல்ல வேண்டும். எனவே எதிரே வருபவர்கள் எப்படி வருவார்கள் என்று எங்களுக்கு தெரியாது. நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டியது எங்களுடைய விழிப்பாக இருக்க வேண்டியது எங்களுடைய மிகப்பெரிய பொறுப்பாக இருக்கிறது என்பது இங்கு மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியினுடைய கொட்டகலை பகுதியில் வேக கட்டுப்பாட்டை இழந்த முச்சக்கர வண்டி ஒன்று விபத்துக்குள்ளானதில் 4 காயமடைந்திருக்கிறார்கள். கொட்டகலை வைத்தியசாலைக்கு அருகாமையிலே பிற்பகல் வேளையில் இந்த விபத்தானது இடம்பெற்றிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவித்திருந்தார். விபத்திலே காயமடைந்த முச்சக்கர வண்டி சாரதி மற்றும் அதில் பயணித்த நால்வரும் கொட்டகலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக கிளங்கன் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அத்தோடு மட்டுமல்லாமல் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொட்டகலை காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி விபத்துகளுக்கு பல காரணங்கள் இருக்கிறது. நாங்கள் எப்பொழுதுமே அவதானமாக பாதைகளிலே பயணிக்க வேண்டும், பாதைகளிலே வாகனங்களை செலுத்திக் கொண்டு செல்ல வேண்டும். எவ்வளவு பெரிய வாகனமாக இருந்தாலும் சரி, எந்த நேரத்திலும் பயணித்தாலும் சரி, மிகவும் அவதானமாக இருக்க வேண்டியது அந்தந்த சாரதிகளுடைய கைகளிலே இருக்கிறது என்பது இங்கு மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே இந்த தகவல்களோடு இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறோம். அடுத்த வாரத்திலும் சந்திக்கலாம். சூரியனுடைய புது புது காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடன் வர வேண்டும் என்று சொன்னால் சூரியனுடைய YouTube சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டால் நாங்கள் தரக்கூடிய அத்தனை காணொலிகளும் உங்களுக்கு வந்து சேரும் என்பதை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.